நம்ம இந்த வீடியோ செஷனில் நாலாவது பாசுரத்தை பார்க்கலாம். மின் ஆகத்து எழுகின்ற மேகங்கால் வேங்கடத்து தன்னாகத் திருமங்கை தங்கிய சீர்மார்வர்க்கு என் ஆகத்து இளங்கொங்கை விரும்பி தாம் நாள்தோறும் பொன் ஆகம் புல்குதற்கு என் புரிவுடைமை செப்புமினே. அதாவது மின் ஆகத்து எழுகின்ற மின்னலை போன்ற சரீர, அதாவது மேக மேகத்துடைய மேகத்தை தன் சரீரமாக கொண்டு அதிலிருந்து எழுகின்ற மின்னலே, மின்னல் உடைய மேகங்களே, வேங்கடத்து தன் திருமங்கை, வேங்கடத்துல தன்னுடைய மார்பகத்தில் தன்னுடைய பிராட்டியை வைத்தின்றிருக்கான். தங்கிய சீர்மார்வர்க்கு த அப்படியே சீரா பர்மனண்டா தன்னுடைய பிராட்டியை வச்சிருக்கான். சும்மா அப்படி அப்பப்போ கைட்டில வைக்க மாட்டான், கீழே வைக்க மாட்டான், வச்சிருக்கான். என் ஆகத்து இளம் கொங்கை, என்னுடைய உடம்புல இருக்கிற என்னுடைய மார்பகங்கள் விரும்பித்தாம் நாள்தோறும், அதாவது அவனை விரும்பி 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 தினமும் பொன்னாகும் புல்கதற்கு அவனே வந்து என்னை அணைச்சிக்கணும்னு நான் ஆசைப்படுறேன். நான் இந்த என்னுடைய மார்பகங்கள்லாம் அவனுக்காக இயங்குது, அவன் வந்து என்னை அணைச்சிக்கணும்னு நான் ஆசைப்படுறேன். என் புரிவிடுமை செப்பிமினோ, என் ஆசையை போய் சொல்லுங்களே. அதாவது அழகான மின்னலை கொண்ட மேகங்களே, அந்த மின்ன மின்னலை தன் உடம்பில் வச்சிருக்க அந்த மேக கூட்டங்களே, அந்த வேங்கடத்துல அந்த ஸ்ரீவத்ச மார்போன் இருக்கானே திருமங்கையை தன் மார்பிலே கொண்ட அந்த வேங்கடவன் திருவேங்கடவன், அவனுடைய தங்கிய சீர்மார்வர்க்கு சீர்மை பொருந்திய அத்தனை குணங்களும் கொண்ட அவன் என் ஆகத்தி என்னுடைய உடம்புல இருக்கிற இந்த இளம் கொங்கைகள் அவனை விரும்புறது ரொம்ப, தினம் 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 அவனை விரும்புது. அப்படிப்பட்ட என்னை ஆகம் புல்கதற்கு என்ன அணைச்சிக்கணும்னு நான் ஆசைப்படுறேன். நான் அதனால என் புரிவிடுமை செப்புமினி, என்னுடைய நிலைமையை போய் அங்கே கொஞ்சம் சொல்லுங்களேன் மேகங்களே, நீங்கள் போயிடுங்க, போய் சொல்லுங்க, நீங்கள் போகிற வழியில தான் இருக்க போகிற, போய் சொல்லிட்டு தான் போங்களேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த மேகத்துக்கிட்ட அவ தூது விடுறான். இதுக்கு ராமானுஜருக்கு இது எப்படி இருக்கும் அப்படின்றத இதை பார்க்கலாம். அவருடைய திருமேனியில் அந்த பூனல் மின்னல் போல இருக்குதாம். அவர் அவரே ஒரு மேகம், அந்த ஒரு அழகான மேகம், அந்த அழகான மேகத்துல அது ராமானுஜரை கற்பனை பண்ணி பார்க்கணும். அதில் இருக்கிற அந்த பூனலை மின்னலாக கற்பனை பண்ணி பார்க்கணும். இதை தான் திருவரங்கத்தமுதனார் தன்னுடைய ராமானுஜர் நூற்றந்தாதியில ஒரு பாசுரத்துல அழகா முப்புரி நூலான் அப்படின்னு சொல்லிட்டு அவரை வர்ணனை பண்ணியிருக்கிறார். இதுதான் இந்த ராமானுஜருக்கு இங்க கொடுக்கிற அவ ஒரு காம்பினேஷன் இதுதான் இதில். அதாவது ஒருத்தருக்குள்ள ஒருத்தர் என்ன உறவுகள் அப்படின்றத இதில் அவ சொல்லியிருக்கா. மின்னாகத்து எழுகின்ற மேகங்கால், மின்னல் போன்ற மின்னல் போன்ற அந்த புனலை தன்னுடைய சரீரத்தில் கொண்ட ராமானுஜரே அந்த வேங்கடத்திலே தன்னுடைய மனைவியினோடு சீர்மை குணங்கள் கொண்ட இருக்கிறானே அந்த வேங்கடவன், இன்னைக்கு நான் என்னுடைய இளம் மார்பங்கள் அவனை விரும்புகிறது, அதனால என்னை அவன் அணைக்கிறதுக்கு ஒரு நாள் வருமோ, அதை கொஞ்சம் கேட்டுன்னு வாங்களே அப்படின்னு இதை சொல்கிற மாதிரி இந்த பாசுரத்தை நம்ம எடுத்துக்கலாம். மின் ஆகத்து எழுகின்ற மேகங்கால் வேங்கடத்து தன்னாகத் திருமங்கை தங்கிய சீர்மார்வர்க்கு என் ஆகத்து இளம் கொங்கை விரும்பி தாம் நாள்தோறும் பொன்னாகம் புல்குதற்கு என் புரிவுடைமை செப்புமினே அப்படின்னு இந்த பாசுரத்தில் அவ ஆண்டாள் அனுபவிச்சிருக்கா இந்த மேக விடுத்தது விண்ணீல மேலாப்பு மூலமா. அதுக்கு அடுத்தது ஐந்தாவது பாசுரம். வான் கொண்டு கிளர்ந்து எழுந்த மாமுகில்கால் வேங்கடத்து தேன் கொண்ட மலர் சிதற திரண்டு ஏறி பொழிவீர்கால் ஊன் கொண்ட வல் உகிரால் இரணியனை உடல் இடந்தான் தான் கொண்ட சரிவலைகள் தருமாகில் சாற்றுமினே. வான் கொண்டு கிளர்ந்து எழுந்த அந்த வானத்தையே கொண்டு கபளிகரம் செய்து ஓங்கி கிளர்ந்து எழுந்த ஓங்கி எழுந்த இந்த மேக கூட்டங்களே, பெரிய பெரிய மேக கூட்டங்களே, அந்த வேங்கட மலையில் தேன் கொண்டு, அதாவது அந்த வண்டுகளெல்லாம் வயிறு முட்டை முட்டை இருக்குதாம். அதனால ஒரு லெவலுக்கு மேல அந்த மலர்கள் அந்த தேன் அப்படியே செதறுதான். ஏன்னா ஒரு லெவல் தான் வண்டுவால கூட சாப்பிட முடியுது, அதுக்கு மேல இல்லை, அப்படியே செதறுது. தேன் கொண்டு மலர் சிதற திரண்டு ஏறி பொழிவீர்கள், அப்படியே நல்லா மொத்தமா அப்படியே மந்தாரமா மப்பா போய் அந்த இடத்துல போய் மழை பெய்யுங்க. எந்த இடத்துல? அந்த திருவேங்கடத்துல. எந்த திருவேங்கடத்துல? தேன் கொண்டு மலர் சிதறும். நிறைய அந்த மலர்கள் நிறைய தேனை வச்சுட்டு இருக்குது. ஒரு லெவல் மேல வெயிட்டு தாங்காம அப்படியே மலருது. மலரும் பொழுது அதுல இருக்கிற தேனு நாலா பக்கமும் சிதறுது. அப்படிப்பட்ட செல்வ செழிப்பு மிக்க அந்த வேங்கடத்துல போய் கிளர்ந்து எழுந்த மேகங்களே அங்க போய் பொழிவீர்கள், உங்க மழையை பெய்யுங்கள். ஊன் கொண்ட வல்வுகிறாள், அதாவது சதைப்பற்று கொண்ட, நல்லா கையெல்லாம் நல்லா புசு புசுன்னு இருக்குது, நல்ல சதை. வல்வுகிறாள் அந்த கூரான நகங்களால் கை நன்னா சதையா இருக்குது. ஒரு சிங்கம் அந்த கையெல்லாம் எப்படி இருக்கும், நல்லா சதைப்பற்று, அதுல நிறைய கொஞ்சம் முடிகள் அதெல்லாம் இருக்கும். அதனுடைய கூரான நகங்களால் இரணியனை உடல் கிடந்தான். அந்த இரணிய கசிபுவை உடலை கிழிச்சான். கிளந்தான பிளந்தான், இடந்தான் பிளந்தான். அந்த இரணியனையே அந்த பிரகலாதனுக்காக, ஒரு அசுரனுக்காக, இன்னொருடைய அசுரனுடைய நல்ல அசுரனுக்காக அந்த தீய அசுரனுடைய உயிரை பிளந்தான். தான் கொண்ட சரிவலைகள். இன்னைக்கு என் வளையெல்லாம் பொத்து பொத்துன்னு கீழே விழருது. ஏன் விழருது? அவனை நினச்சி நினச்சி நான் இழைச்சி போயிட்டேன், அதனால என் வளையெல்லாம் கீழே விழருது. என் வளையெல்லாம் சரி பண்ணுமாறு கொஞ்சம் தருமாகில், அந்த பழைய நிலைமைக்கு என் உடம்ப தருமாகில், பழைய உடம்புக்கு என் உடம்பை தருமாகில், என் தருமாகில் சாற்றுமினே, சாற்று உறக்க சொல்லுங்கள். இப்போ கோவிலெல்லாம் சாத்து முறைன்னு சொல்லுவா, கேள்விப்பட்டிருப்பீங்க. சாத்து முறைனா முதல் ரெண்டும் கடைசி ரெண்டும் உறக்க சொல்லுவா, அதுதான் சாத்து முறைன்னு அர்த்தம். அந்த மாதிரி இவ சொல்றா, சாற்றுமினே உறக்க சொல்லுங்களேன். அதாவது வான் கொண்டு கிளர்ந்து எழுந்த மாமுகில் கால் வேங்கடத்தி தேன் கொண்ட மலர் சிதற திரண்டு ஏற பொழிவீர்கள். ஊன் கொண்ட வல்வுகிரால் இரணியனை உடலிடந்தான் தான் கொண்ட சரிவலைகள் தருமாகில் சாற்றுமினே அப்படின்னுட்டு இந்த ஐந்தாவது பாசுரத்துல சொல்லியிருக்கா. இதுல ராமானுஜரை பத்தி எந்த இடத்துல சொல்லியிருக்கா பாருங்க. வான் கொண்டு கிளர்ந்து எழுந்த மா முகில்கால், அதாவது அந்த பெருமாள் அவர் எந்த இடத்துல கை காமிக்கிறாரோ அந்த இடம் வைகுண்டமா ராமானுஜர். இந்த இடத்துல பெருமாள் இருப்பாரா, அந்த இடத்துல கட்டாய பெருமாள் அவர் தன்னுடைய பிராட்டியோட வந்து நிற்பார். வானை கொண்டு வந்த மேகம் அவர்தான். அந்த அந்த வைகுண்டத்தையே நமக்கு கண் முன்னாடி கொண்டு வந்தவர் அந்த பெருமாள். அங்க இருக்கா இங்க இருக்கான்னு தேடாதை, எங்கே இருப்பான். அவனோட சரணாகதின்ற மந்திரத்தை சொல்லு, துவயன்ற மந்திரத்தை சொல்லு, சர்ம ஸ்லோகத்தை சொல்லு. அந்த வான் கொண்டு கிளர்ந்து எழுந்த அந்த மாமுகில் போல் அந்த ராமானுஜர் நமக்கு சரணாகதியை பத்தி வைகுண்டத்தை பத்தி நமக்கு உணர்த்தினார். அப்படிப்பட்ட அந்த ராமானுஜரை தான் அவ சொல்றா, பெரிய ராமானுஜ மேகமே, நீர் வேங்கடத்து தேன் கொண்டு மலர் மலர் சிதற திரண்டு ஏறி பொழிவீர்கள். அங்க போய் என்னுடைய பிரச்சனையெல்லாம் பொழிவீர் சொல்லுவீர்கள். ஊன் கொண்ட வல்வுகிறாள். அன்னைக்கு அந்த நரசிம்ம அவதாரத்துல கூறிய நகரங்களால் இரணியனை உடலை பிளந்தானே, அம் இன்னைக்கு நான் என்னுடைய வளையல்கள்லாம் வழுக்கிண்டு வழுக்கிண்டு கீழே விழுறது. இன்னைக்கு அந்த வளையல் என்னுடைய கைக்கு சரியாகுமாகில், சரியா இருக்குன்னா நான் நன்னா குண்டாகணும். நான் நன்னா எப்போ குண்டாகணும்? அப்போ அவன் வந்தாதான் அவன் எனக்கு சந்தோஷம் கொடுக்கணும். அதை போய் சாற்றுமினி, அதை போய் உறக்க சொல்லுங்க அப்படின்னு இந்த பாசுரத்துல, இந்த ஐந்தாவது பாசுரத்துல இந்த மாதிரி அவ தலை கட்டுறா. இதை உங்க எல்லாருக்கும் புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். மிக்க நன்றி. உங்களுடைய லைக் பட்டன் கொடுங்க, உங்களுடைய வியூஸை உங்களுடைய கமெண்ட்டை இன்பாக்ஸில் போடுங்க. நன்றி. இப்படிக்கு மாலதி ராகவன், காஞ்சிபுரம்.